ஆண்டவரும் மீட்பரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமருக்கு எழுதின நிருபத்தின் கேள்வி பதில்கள். கேள்வி எண் ஒன்று. ரோமாபுரியாரின் விசுவாசம் எங்கே பிரசித்தமானது? விடை உலகமெங்கும் பிரசித்தமானது. கேள்வி எண் இரண்டு. தேவனுடைய நாமம் யாருக்குள்ளே தூஷிக்கப்படுகிறது? விடை புறஜாதிகளுக்குள்ளே தூஷிக்கப்படுகிறது. கேள்வி எண் மூன்று. எந்த மனுஷனும் எப்படிப்பட்டவன்? விடை எந்த மனுஷனும் பொய்யன். கேள்வி எண் நான்கு. விசுவாசத்தில் வல்லவனானது யார்? விடை ஆபிரகாம். கேள்வி எண் ஐந்து. நியாயப்பிரமாணத்திற்கு முன்னும் உலகத்தில் இருந்தது எது? விடை பாவம். கேள்வி எண் ஆறு. தேவனுடைய கிருபையின் வரம் எது? விடை நித்திய ஜீவன். கேள்வி எண் ஏழு. பவுல் எதின் மேல் பிரியமாயிருக்கிறேன் என்று கூறினார்? விடை தேவனுடைய நியாயப்பிரமாணத்தின் மேல் பிரியமாயிருக்கிறேன் என்று கூறினார். கேள்வி எண் எட்டு. டேஸ் தேவனுக்கு விரோதமான பகை. விடை மாம்ச சிந்தை தேவனுக்கு விரோதமான பகை. கேள்வி எண் ஒன்பது. இவர் என்றென்றைக்கும் டேஸ் டேஸ் மேலான தேவன். விடை இவர் என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கப்பட்ட சர்வத்திற்கும் மேலான தேவன். கேள்வி எண் பத்து. நீதியும் சமாதானமுமாயிருப்பது டேஸ். விடை தேவனுடைய ராஜ்யம். கேள்வி எண் பதினொன்று. யாரை நாம் உபசரிக்க நாட வேண்டும்? விடை அந்நியரை உபசரிக்க நாட வேண்டும். கேள்வி எண் பனிரெண்டு. இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை பூரணமாய் அறிவித்தது யார்? விடை பவுல். கேள்வி எண் பதிமூன்று. இயேசு கிறிஸ்துவுக்குள் பவுலின் உடன் வேலையாட்கள் யாவர்?
விடை பிரிஸ்கில்லாள் ஆக்கில்லாள். கேள்வி எண் பதினான்கு. கெங்கிரேயா ஊர் சபைக்கு ஊழியக்காரியாகிய சகோதரி யார்? விடை பெபேயாள். கேள்வி எண் பதினைந்து. ரோமர் நிருபத்தை எழுதிய பவுல் எப்பெயரால் ரோமர்களை வாழ்த்துகிறார்? விடை தெர்த்தியு. கேள்வி எண் பதினாறு. எதை குறித்து நான் வெட்கப்படேன்? விடை கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை குறித்து வெட்கப்படேன். கேள்வி எண் பதினேழு. வானத்திலிருந்து வெளிப்படுத்தப்பட்டது எது? விடை தேவ கோபம். கேள்வி எண் பதினெட்டு. தேவனை விசுவாசித்தான், அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது, அவன் யார்? விடை ஆபிரகாம். கேள்வி எண் பத்தொன்பது. டேஸ் நம்பிக்கையினாலே மேன்மை பாராட்டுகிறோம். விடை தேவ மகிமையை அடைவோம் என்கிற நம்பிக்கையினாலே மேன்மை பாராட்டுகிறோம். கேள்வி எண் இருபது. இயேசுவானவர் யாருக்காக பிழைத்திருக்கிறார்? விடை தேவனுக்கென்று பிழைத்திருக்கிறார். கேள்வி எண் இருபத்தி ஒன்று. கர்த்தர் பூமியிலே சீக்கிரமாகவே காரியத்தை நிறைவேற்றி முடிப்பார் என்று யார் யாரை குறித்து கூறுகிறார்? விடை ஏசாயா தீர்க்கன் இஸ்ரவேலரை குறித்து கூறுகிறார். கேள்வி எண் இருபத்தி இரண்டு. தேவன் எதை காண்பிக்கவும் எதை தெரிவிக்கவும் வந்தார்? விடை தேவன் கோபத்தை காண்பிக்கவும் வல்லமையை தெரிவிக்கவும் வந்தார். கேள்வி எண் இருபத்தி மூன்று. எவனுடைய பாவத்தை கர்த்தர் எண்ணாதிருக்கிறாரோ அவன் பாக்கியவான் என்றது யார்? விடை தாவீது. கேள்வி எண் இருபத்தி நான்கு. யாருக்கு வழிகாட்டியாக உன்னை வைத்தார்? விடை குருடருக்கு வழிகாட்டியாக உன்னை வைத்தார். கேள்வி எண் இருபத்தி ஐந்து. எதற்கு கீழ் பாம்பின் விஷம் இருக்கிறது? விடை உதடுகளுக்கு கீழ். கேள்வி எண் இருபத்தி ஆறு. நமக்குள் வாசமாயிருப்பது எது?
விடை பாவம். கேள்வி எண் இருபத்தி ஏழு. நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்று யார் யாருடன் சாட்சி கொடுக்கிறார்? விடை ஆவியானவர் நம்முடைய ஆவியுடனே சாட்சி கொடுக்கிறார். கேள்வி எண் இருபத்தி எட்டு. ரட்சிப்புண்டாக எதனால் அறிக்கை பண்ணப்படும்? விடை ரட்சிப்புண்டாக வாயினால் அறிக்கை பண்ணப்படும். கேள்வி எண் இருபத்தி ஒன்பது. இனி கிறிஸ்துவை எது ஆண்டு கொள்வதில்லை? விடை மரணம் ஆண்டு கொள்வதில்லை. கேள்வி எண் முப்பது. எது வழிகளில் இருக்கிறது? விடை நாசமும் நிர்பந்தமும் வழிகளில் இருக்கிறது. கேள்வி எண் முப்பத்து ஒன்று. விசுவாசத்தினால் உண்டாவது எது? விடை தேவநீதி. கேள்வி எண் முப்பத்து இரண்டு. நாம் குணப்பட நம்மை ஏவுவது எது? விடை தேவ தயவு. கேள்வி எண் முப்பத்து மூன்று. நியாயப்பிரமாணத்தை கேட்கிறவர்கள் தேவனுக்கு முன்பாக நீதிமான்கள். இவ்வாக்கியம் சரியா தவறா? விடை தவறு. நியாயப்பிரமாணத்தை கேட்கிறவர்கள் நீதிமான்கள் அல்ல. கேள்வி எண் முப்பத்து நான்கு. நியாயப்பிரமாணம் இல்லாமல் வெளியாக்கப்பட்டது எது? விடை தேவநீதி. கேள்வி எண் முப்பத்து ஐந்து. நீதிக்கு முத்திரையாக ஆபிரகாம் பெற்ற அடையாளங்கள் எது? விடை விருத்த சேதனம். கேள்வி எண் முப்பத்து ஆறு. மீறுதல் பெருகும்படி வந்தது என்ன? விடை நியாயப்பிரமாணம். கேள்வி எண் முப்பத்தி ஏழு. பாவம் பெருகின இடத்தில் பெருகியது எது? விடை கிருபை. கேள்வி எண் முப்பத்தி எட்டு. பாவத்துக்கு நீங்கி விடுதலையாக்கப்பட்டவன் யார்?
விடை மரித்தவன். கேள்வி எண் முப்பத்து ஒன்பது. மரணம், பாவம், நீதி டேஸ். விடை கீழ்ப்படிதல். கேள்வி எண் நாற்பது. நமக்காக வேண்டுதல் செய்யும் இருவர் யார் யார்? விடை ஆவியானவர், Christ. கேள்வி எண் நாற்பத்து ஒன்று. கர்த்தர் பூமியிலே சீக்கிரமாகவே காரியத்தை நிறைவேற்றி முடிப்பார் என்று சொன்ன தீர்க்கதரிசி யார்? விடை ஏசாயா தீர்க்கதரிசி. கேள்வி எண் நாற்பத்தி இரண்டு. நியாயப்பிரமாணத்தின் முடிவாயிருப்பது யார்? விடை Christ. கேள்வி எண் நாற்பத்து மூன்று. தேவன் எல்லாரையும் எதற்குள் அடைத்தார்? விடை கீழ்ப்படியாமைக்குள் அடைத்தார். கேள்வி எண் நாற்பத்து நான்கு. பிறரிடம் அன்பு கூறுகிறவன் எதை நிறைவேற்றுகிறான்? விடை நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றுகிறான். கேள்வி எண் நாற்பத்தைந்து. எதன் நிமித்தம் தேவ கிருபையை அழித்து போடக்கூடாது? விடை போஜனத்தின் நிமித்தம் தேவ கிருபையை அழித்து போடக்கூடாது. கேள்வி எண் நாற்பத்தாறு. தேவ வசனத்தினால் உண்டாவது எது? விடை பொறுமை, ஆறுதல். கேள்வி எண் நாற்பத்தி ஏழு. விசுவாசத்தினால் உண்டாவது எது? விடை சந்தோஷம், சமாதானம். கேள்வி எண் நாற்பத்தி எட்டு. அகாயாவில் Christ வுக்கு முதற்பலனானவன் யார்? விடை எப்பனத். கேள்வி எண் நாற்பத்தி ஒன்பது. Christ வுக்குள் உத்தமன் யார்? விடை அப்பெல்லே. கேள்வி எண் ஐம்பது. நமக்கு நன்மை உண்டாகும் பொருட்டு அதிகாரிகள் யாராயிருக்கிறார்கள்? விடை தேவ ஊழியக்காரராயிருக்கிறார்கள். கேள்வி எண் ஐம்பத்து ஒன்று. புசிக்கிறவன் தேவனுக்கு எதை செலுத்துகிறான்?
விடை ஸ்தோத்திரம் செலுத்துகிறான். கேள்வி எண் ஐம்பத்து இரண்டு. நீதியும் சமாதானமுமாயிருப்பது எது? விடை தேவனுடைய ராஜ்யம். கேள்வி எண் ஐம்பத்து மூன்று. பொறுமையும் ஆறுதலும் எதினால் உண்டாகிறது? விடை தேவ வசனத்தினால் உண்டாகிறது. கேள்வி எண் ஐம்பத்து நான்கு. வார்த்தையினாலும் செய்கையினாலும் கீழ்ப்படிய பண்ணப்பட்டவர்கள் யார்? விடை புறஜாதியார். கேள்வி எண் ஐம்பத்தைந்து. பொருள் சகாயம் செய்வது நல்லதென்று எண்ணியவர்கள் யார்? விடை மக்கெதோனியாவிலும் அகாயாவிலும் உள்ளவர்கள். கேள்வி எண் ஐம்பத்து ஆறு. பவுலுக்காக மிகவும் பிரயாசப்பட்டவள் யார்? விடை மரியாள். கேள்வி எண் ஐம்பத்து ஏழு. ரோம திருச்சபையை வாழ்த்துபவர்கள் யார்? விடை கிறிஸ்துவின் சபையார் வாழ்த்துகிறார்கள். கேள்வி எண் ஐம்பத்து எட்டு. பவுலோடு காவலில் கட்டுண்டவர்கள் யார்? விடை அன்ட்ரோனிக் யூனியா. கேள்வி எண் ஐம்பத்து ஒன்பது. ரோமாபுரியாரை வாழ்த்தின பவுலின் இனத்தார் யார்? விடை லூகியு யாசோன் சொசிபத்தர். கேள்வி எண் அறுபது. பவுலையும் சபை அனைத்தையும் உபசரித்தவர் யார்? விடை காயு. ரோமர் நிருபத்தின் கேள்வி பதில்கள் தொகுப்பாக இந்த வீடியோ அமைந்துள்ளது. ரோமர் நிருபத்தை ஒருமுறை வாசித்த பிறகு இந்த வீடியோவை பார்ப்பீர்கள் என்றால் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். மேலும் இது போன்ற வேதாகமத்தில் உள்ள ஆகமங்களுக்கு கேள்வி பதில்கள் தேவைப்படுவோர் ஸ்கிரீனில் தெரிகிற பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வேதம் சார்ந்த தகவல்களை அறிந்து கொள்ள Jesus Sam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆண்டவர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.